காவலுக்கு நாய்
நாங்கள் இந்த ராத்திரியில் வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, வழக்கம் போல தான் மலந்தேன் எடுக்க போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் வந்து ஐயப்பனுக்கு மாலை போட்டிருக்க மாதிரி இல்லை, சும்மா சொல்கிற துண்டு போட்டுட்டு போகிறான் மலந்தேன் எடுக்கிறதுக்கு.
மாலை போட்டிருக்கிறேன்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு
வரப்ப தலையில தான் துண்டு போட்டு
ஒரு தென்னை மரத்தில் தான் இருக்குது. அங்கெல்லாம் லைட் எரியுது, போயிடாதா? ஆ உள்ளே இருக்குதா? இதுதாங்க அந்த தென்னந்தோப்பு. வந்துட்டோம். மாடு ஒரு உத உட போகுது கேஸ் வந்து
டிக்கிலே அடிக்கிறீங்க.
போய் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்து அப்புறம் வந்து சிலையெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நாங்கள் வந்த நேரம் இந்த வீட்டில் இருக்க நாயெல்லாம் குலைக்க ஆரம்பிச்சிச்சு.
ஏ மேலே
அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லா நாயுமே. இந்த நாய்ங்களோட தொல்லை பெருந்தொல்லையாக இருக்குது. எங்கே போனாலும் இந்த மாதிரி ராத்திரியில் போனால்
எங்கள் ஊரில் இருக்கு
அதோடைய வேலை அது பார்க்குது, கரெக்டு தான். இருந்தாலும் நமக்கு நம்ம சொல்கிறது இது கேட்காது.
ஒரே
இருந்தாலும் வல்லு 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 வல்லுன்னு குலைச்சிட்டே தான் கிடக்கும். ஸோ மரத்துக்கு பக்கத்தில் வந்துட்டோம். அதை இப்போ வந்து எவ்வளோ பெரிய மரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஆ
என்ன மரமாக இருக்குது. மரம் பெரிய பெரிய மரமா,
இந்த மரமா?
பெரிய பெரிய மரமாக இருக்கு.
பெரிய மரம் பிரவீனு.
நல்லா அந்த பாதி இருந்து பாதி இல்லாத மாதிரி இருக்குமா?
இது வெறும் பூச்சி தான் பிரவீன் இருக்குது, அதில் கூட இல்லையே.
அதான் சொன்னேன் நான் அவங்ககிட்ட, அதை முடுக்கி விட்ற மாதிரி எதாவது பண்ணி விடுங்க அப்படின்னாங்க.
நான் முழுக்கி விட்டு ஆயிரம் ரூபா தந்துடுவாங்களா?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மரத்தை வந்து பார்த்துட்டு இருந்தாச்சு. கொஞ்சம் ஹைட்டான மரம் தான். லாஸ்ட் டைம் எடுத்தோட கொஞ்சம் ஹைட்டான மரம்.
ஏன்னா குண்டு பல்பு குண்டு பல்பு பாட்டு எரியுது. ஆமாம் தானே, மஞ்சள் கலர் லைட் எரியுதுண்ணா.
இப்போ வந்து சல்லை வந்து பார்த்திங்கன்னா சின்ன சல்லையாக தான் ரெண்டு இருக்குது. இது ஒன்று கிடக்குது, இங்கே ஒன்று இருக்கா. இதை வந்து ரெண்டையும் இப்போது ஜாயின் பண்ணி கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானு. ஏன்னா லாஸ்ட் டைம் பகல், அதனால கொஞ்சம் குயிக்காக வேலை முடிஞ்சு. இன்றைக்கி நைட்டாக வேறு இருக்குது, ஏன் ஓரியாடுறது அப்படின்ட்டு கொஞ்சம் ரெண்டு சல்லையாக போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம்.
எத்தனை
இந்த மாதிரி உங்கள் தோட்டத்தில் வந்து தென்னை மரமாக இருக்கட்டும், புளிய மரம், வேப்ப மரம், இந்த மாதிரி முருங்கை மரம், இல்லை ஏதோ ஒரு புதர்கள் வந்து மலைத்தேன் கட்டியிருக்கா அப்படின்னா ஈரோடு, சங்ககிரி, அப்புறம் திருச்செங்கோடு, அப்புறம் மோர்பாளையம், இந்த மாதிரி ஏரியாக்கள்லாம் நாங்கள் வந்து எடுத்துருவோம். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள். Contact number eight three double four three nine three eight zero six. இதுக்கு நீங்கள் வந்து காலும் பண்ணலாம், வாட்ஸ்அப்பும் பண்ணலாம், நார்மல் மெசேஜும் பண்ணலாம். ஸோ நாங்கள் வந்து க்ளியராக எடுத்து கொடுத்துருவோம். ஸோ ஒரு மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு லோக்கலாக இருந்தால், கொஞ்சம் தூரமாக போகிற மாதிரி இருந்தால் அதுக்கு மேலே சார்ஜ் ஆகும். அதே மாதிரி ஸ்கூல் பில்டிங், காலேஜ் பில்டிங் இந்த மாதிரி இருந்தாலும் நாங்கள் வந்து எடுத்து வந்துடுவோம். இது சல்லை வந்து ரெடி பண்ணியாச்சு. நம்ம நல்லா பெரிய சல்லையை ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கு தேவையான வந்து புகை வரத்துக்கு எப்பயும் போல தான் பூண்டு வெட்டிக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான மட்டையும் எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ அடுத்து பந்தத்தை கட்டி அந்த மரத்தில் உள்ள தேனீக்களை விரட்டி விட்டு, பட் அது என்னன்னா தேன் இருக்காது, ஒரு பர்சன்ட் கூட தேன் இருக்கிறது வாய்ப்பு இல்லை. அது வந்து அவங்க தென்னை மரத்துக்கு பக்கத்தில் ஒரு தண்ணி தொட்டி இருக்கு, கிட்ட போய் காமிக்கிறேன். ஸோ அவங்க பேர பசங்களாம் குளிக்க வரனால அந்த தேனீக்கள் வந்து இன்றைக்கி அந்த மட்டை உடஞ்சி விழுந்து நிறைய முச்சிட்டு கிடந்தாமா, அதெல்லாம் கடிச்சுமோன்னு பயந்து தான் எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறோம். அடுத்தபடியாக கேசவன் வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கான்.
நானே கட்டுவேன். ஃபோன் பேச
லாஸ்ட்டு ரெண்டு தடவை அந்த பில்டிங்கில் எடுத்ததும் சரி, தென்னை மரத்தில் எடுத்ததும் சரி, கேசவன் தான் வந்து நமக்கு இந்த பந்த பந்தத்தை வந்து கட்டி கொடுத்துருந்தான்.
ஃபோன் பேசுகிறவரே ஃபோன் பேசுகிறவரே வந்து கட்டுவார்.
அற்புதமாக இருந்துச்சு. இந்த தடவையும் அற்புதமாக கட்டி தருவான்னு நம்ம வந்து அவனை நம்பி
அற்புதமாக கட்டுவார். வேலை செய்ய முடியும்.
அவனை நம்பி அவன்கிட்ட வந்து இந்த பந்தத்தை கட்டுற வேலையை வந்து ஒப்படைப்போம்.
என்னெல்லாம் நம்பவே வேணாங்க. நம்பாதீங்க. எனக்கு எதுவும் எதையுமே நம்ப வேணாங்க. என்னை நம்பி எதுவுமே கொடுக்காதீங்க. என் கை காலெல்லாம் வராதுங்க, வேலை செய்ய முடியாது.
கேசவன்ட்டே அந்த மிகப்பெரிய பொறுப்பை வந்து நம்ம ஒப்படைச்சிருவோம்.
ம் ஆமாங்க, அப்படியே கலெக்டர் உத்தியோகம்.
கேசவன் தான் இதுக்கு சரியான ஆள்.
ஒரு கையெழுத்து போட்டால் எல்லாம் மாறும்.
கேசவன் வந்து ஆட்சிக்கு வந்தானா என்னென்ன பண்ணுன்னு சொல்லி ஒரு அஞ்சு இது பண்ணி வச்சிருக்கான். என்னன்னா, இந்த குளிர்பானங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி கூட வந்து தமிழ்நாட்டில் வந்து
நல்லா காஞ்சி போன செருவு தளவு விட்டாலும் நல்லா காஞ்சிருக்கும். இந்த தலை விட்டா நல்லா காஞ்சிருக்கும்.
இது வேணாமா?
இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கான்.
இந்த தலை விட்டா நல்லா இருக்கும்.
இது வைக்கலாமா வேணாமா?
அடுத்தபடியாக வந்து இந்த சாராய கடைக்கு வந்து மொதல் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயுமே மதுக்கடைகள் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கையெழுத்து போடுன்னு சொல்லி சொல்லியிருக்கான். இது ரெண்டு.
ம்
மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஊர் எக்ஸாம்பிளுக்கு சங்ககிரி இருக்குது அப்படின்னா, சங்ககிரியில் உள்ள எல்லா குப்பைகளும் அந்தந்த ஏரியா மக்களே வந்து பொறுக்கி அந்த ஊரை வந்து
ஆமாம், அப்படியே
தனித்தனியாக உழுவும்.
பாதுகாப்பாக வந்து வச்சுக்கணும், அந்த அளவுக்கு என்வாயன்மெண்ட் வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அப்படி இந்த ஊர் மக்கள் மறுத்தாங்கன்னா, அந்த குப்பைகளை வந்து போட்ட குப்பைகளை பொறுக்காமல் மறுத்தாங்கன்னா, அது வந்து அந்த ஊருக்கு தேவையான அந்த ரேஷன் கார்டு உரிமை வந்து கொடுக்காம இருக்கிறது, அடுத்தது வந்து ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி லைசன்ஸ் இது எல்லாமே பறிக்கப்படும் சொல்லி அவனா வந்து ஒரு அஞ்சாறு லிஸ்ட் இது மாதிரி வச்சிருக்கான்.
என்வாயன்மெண்ட்டு என்னோட. ஆ
மூணு லிஸ்ட்டு சொல்லிட்டேன். ஒன்று இந்த குளிர்பானங்கள் like Fanta, Mirinda, seven up, Pepsi, இந்த மாதிரி எந்த ஒரு பிராண்டுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து அலோவ் பண்ண மாட்டான், தயாரிக்க விட மாட்டான். அடுத்தது வந்து இந்த சாராய கடை. மூணாவது வந்து இந்த சுற்றுச்சூழல், இயற்கை சுற்றுச்சூழல் வந்து மேம்படுத்துறது, இந்த மாதிரி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா சொன்னால் நான் மறந்துடுச்சு, நான் யோசிச்சுட்டு சொல்கிறேன். பந்தத்தை கட்டுட்டும், நான் மீதி இதெல்லாம் சொன்ன என்ன சொன்னான் அப்படிங்கிறத நான் வந்து சொல்கிறேன்.
அந்த கத்தி எங்க நான் எடுத்துட்டு எல்லாத்தையும் வெட்டி போடணும்.
மறந்துடுச்சு, அன்றைக்கி சொன்னான், வண்டியில் போகும்போது சொல்லிட்டு இருந்தான். நாலாவது பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட் வந்து இந்த லஞ்ச ஒழிப்பை வந்து அவன் ரொம்பவும் வருத்தப்பட்டு அன்றைக்கி சொன்னான். ஏன்னா போலீஸ்காரன்ட்ட வந்து ஆயிரரூவா தண்டம் கட்டினான். அதனால் வந்து இதை வந்து மொதல் ஒழிக்கணும் அப்படிங்கிறத வந்து தீவிரமாக இது பண்ணிகிட்ருக்கான். கேசவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நிற்க போகிறான்.
நான் விஜய்க்கு ஆப்போசிட்டாக நிற்கிறேங்க.
அவனுக்கு வந்து அவனுக்கு வந்து எல்லோரும் வந்து வாக்களிங்க. கட்சி பேர் வந்து கே நயன்.
விஜய்
அது சிம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, சிம்பிள் என்னடா கேசவ சிம்பிள்?
Mercedes Benz,
simple வந்து பார்த்தீங்கன்னா தொட்டாங்குச்சி, தொட்டாங்குச்சி சிம்பிளே.
Mercedes Benz
இதுக்கு வாக்களிச்சிருங்க. ஸோ என்னோட கோரிக்கை நாலு கோரிக்கை சொல்லியாச்சு. இன்னும் என்னென்ன சொன்னான்னா நான் அப்புறம் சொல்கிறேன், மீ இதெல்லாம் யோசிச்சுட்டு சொல்கிறேன். இப்போ வந்து பந்தம் கட்டிட்டு நம்ம தேன் எடுக்கிற வழி பார்ப்போம். இல்லைன்னா நம்மக்கிட்ட வந்து இங்கே லேட் ஆகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம பந்தத்தை ரெடி பண்ணி நல்லா நீட்டாக கட்டியாச்சு எப்பவும் போல். ஸோ அதை வந்து நம்ம இப்போது கிட்ட போய் காமிக்கிற அந்த மரத்தை நம்ம வந்து கிளம்பிட்டோம். இதோ பக்கத்தில் தான், வீட்டிலேருந்து தான் அந்த பக்கத்தில் அந்த தென்னந்தோப்பில். நேற்று வந்து ஏதோ நிலா வந்து சிவப்பு கலரில் இருந்து தான். யார் யார் பார்த்தீங்களோ அவங்களாம் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தேன்னா பார்த்தேன்னு போடுங்க, இல்லைன்னா நோன் போடுங்க. நாங்கள் காலையில் தான் வந்து ஒருத்தர் சொல்லி தான் தெரியும். நேற்று வந்து சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்றைக்கி வந்து ஒன்றும் இல்லை. பந்தம் வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு, புகை வந்து நல்லா கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஏ கயிறாட்ட தொங்குது அதில், அதில் ஏதோ கயிறாட்ட தொங்குதுங்க. இது தீ விழுது, தீ விழுது, தீ விழுது.
தூக்கலாம், நான் புகை வேறு போகணும். நான் மேலே லைட் அடினா அப்படியே அந்த இந்த லைட் இருந்தால் அடினா
தூக்கணும் தூக்கணும். அந்த லைட் ஹெட்லைட் கூட.
ஹெட்லைட் பக்கத்தில் தான் வச்சோம்.
குத்துக்கணும் மேலே.
ஏ அண்ணாந்து பார்க்காதீங்க பிரேனு, தலைக்கு தான் போட்டுக்கிறேன், கொட்டுது. ஐயோ
ஆ புகை மேலே
நெருப்பு மேலே விழுது, மேலே விழுது சட்டையில்.
இது வந்து எட்ரா இதை
புகை போய்
எதை?
இவங்க கேட்க முடிஞ்சிட்டு இருக்கிறத.
ஆ கால் குட்டி கையில் குட்டிச்சோம்.
ம் தூக்கு
அண்ணா அதுங்க அங்கே எரியுதுண்ணா.
அங்கே எரியுது.
தூக்குடா, இதை தூக்குடா.
மேலே இப்படி கொட்டுது. ஆ
ஆ
இப்படி எப்படிண்ணா பூச்சி கிளம்பிடுச்சு.
பூச்சி கிளம்பல.
லைட் அடிக்காதீங்க, லைட்டு மட்டும் ஆஃப் பண்ணிடுங்க.
லைட் அடி.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நெருப்பு கனல் தெரியுது இல்லை, அனல், அங்கே தான் அங்கே புகை போயிட்டுருக்கு. ஆனால் பூச்சி பிரவீன் பூச்சி அப்படியே நின்றுக்குச்சு.
புகைலாம் சூப்பராக போகுது.
ம்
பூ புகை சூப்பராக போகுது, பூச்சி அப்படியே நின்றுக்குச்சு.
அப்படியே பேக் அந்த பக்கம்
லைட் அடி கிளம்புன்னு பார்க்கலாம்.
நீ கீழே விழுந்துச்சிட்டு மேலே விழுந்துச்சிட்டு.
கரெக்டாக இருக்குது. அப்படியே காமிக்கலாம். அண்ணா அப்படியே காமிக்கலாம்.
ஆ பூச்சி இப்போ தான் போகுது. ஆனால் லைட் வெளிச்சு தான் குப்புன்னு வருது.
நீ லைட் ஆஃப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணி டப்புன்னு புகை
இரு கூடு இருக்குதான்னு பார்க்கலாம்.
நான் அந்த பக்கம் போய் நின்றுக்கோ. கூடு இல்லைண்ணா,
இன்னும் கொஞ்சம் இந்தாண்ட வரும், ஏன்னா புகை இந்தாண்ட போகுது.
இல்லை இல்லை, அது சரியா போயிடும்.
நான் பிடிக்கவே முடியல. ஏன்னா நீ ஏறியாண்ணா?
இரு இரு, அப்படியே பிடி, அப்படியே பிடிங்க போதும். கீழே பார்த்துங்க தீ கொட்டுது. ஆட்ட வேண்டாம், அசைக்க வேண்டாம், அப்படியே பிடிங்க போதும்.
சரி என்ன புடினா ஏறி வெட்டி விட்டுறியா? ம்
தெரியுதா இல்லையா?
கூட இல்லையே.
சரி அப்போ வெட்டி விட்டுருவாண்ணா.
ஆனால் பூச்சி பாருன்னா அப்படியே அப்பிட்டு தான் இருக்குது.
நீ புகையோட புகையை வெட்டி விட்டுறியா? ம் லைட்டாக இருக்கு.
பிரவீனு கூட இல்லை பிரவீனு,
எதுவுமே இல்லையா?
ஆமாம் கூடு இல்லை.
கூடு சுத்தமாக இல்லை.
சரி நீ போய் வெட்டி விட்டுருண்ணா.
ரெண்டு நாளில் ஒரு நாளில் வச்சிருக்கலாம்.
அண்ணா நீ வெட்டி விட்டுருண்ணா. லைட்டாக கீழே இருக்கு.
நான் அவருங்க மட்டையை மட்டும் வெட்டி வெட்டி விட்டுறேன்.
ஆனால் அதான் இதே புகையோட வெட்டி விட்டுரு. கொஞ்சம் கீழே இருக்கு, எனக்கு பிடிக்கிற மாதிரி.
ஏய் இறக்காதீங்க சொல்லைய.
புடிண்ணா புடிண்ணா.
நீ போட்டுட்டு வந்து சல்லை போட்டுற கொஞ்சம், நான் மேலே ஏறி கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன்.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி வெட்டி விட்டான். இப்போ வந்து அந்த மட்டையில் வந்து கூடு இல்லை தானே?
எதுவுமே தெரியலடா. வெட்டி பார்த்தா பார்த்தா
கூடு இல்லைதா? கூடு இல்லை. ஒன்றும் இன்னும் ஒன்றும் கடிக்கல. இனிமேல் இப்படி பண்ண வேண்டாம் பிரவீனு, இனிமேல் இப்படி பண்ண வேண்டாம். கூ ஏன்னா நைட்டில் பரவாயில்ல சொல சொலன்னு கொட்டி போச்சு. அதனால நீ வந்து நைட்டில் போகும்போது மேலே சேஃப்டிக்கு போட்டுக்கோ. ஏன்னா கொட்டினா கூட துணி மேலே தான் கொட்டும்.
இல்லை தேங்காய் எதுவுமே இல்லைனா வெறும்
அண்ணா சொட்டு இல்லைங்கண்ணா. மேலே அடிங்க, மேலே லைட் லைட் அடிங்க, ஹெட்லைட்டு. புகை கொஞ்சம் இங்கேயே போடுங்கெல்லாம், கொஞ்சம் கே இதாகட்டும்.
பூச்சி பேர் இதில் வந்து சுற்றி பாருங்க,
இல்லை எதுவுமே இல்லை.
அதான் கூட இல்லை, அதான் வெட்டி விட்டதா, கூட இல்லை, இந்த மட்டையில் இல்லை.
அதான் கத்தி இருக்குது.
மேலே லைட் அடி. ஆ ஆ ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் கூடு சுத்தமாக இல்லை.
ஓடிரும்.
அண்ணன் ஏறி நீட்டாக வெட்டி விட்டான். கூடு இன்னும் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து கிளச்சாச்சு.
ஆனால் வந்து கொட்டுச்சு பாரு மேலே. மூ.